வணக்கம். பன்னீர் பாக்கியலட்சுமி ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பாருங்கள், இப்போ சுட சுட நல்லா அந்த மழைக்கு இதமான இட்லி ஊற்றியாச்சு. நான் வந்து நாலு இட்லி தாங்க, அதுக்கு மேலே நம்மளால் காலை நேரத்தில் சாப்பிட முடியாது. அதுக்காக நான் நாலு இட்லி ஊற்றி வச்சுக்கிட்டேன். வெந்துருச்சு. இதுக்கு என்ன சட்னி செய்கிறதுன்னு ஒரே குழப்பமாக. உடனே என்ன செஞ்சேன், வெங்காயம் ஒன்று, பெரிய பல்லாரி வெங்காயம் ஒன்று அறுத்து போட்டுக்கிட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன், ஏன்னா காரம் நிறையா சாப்பிடக்கூடாதுன்னு. தக்காளி அறுத்து போட்டுக்கிட்டேன். இது மூணும் அறுத்து போட்டுக்கிட்டு கோ கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்து போட்டுக்கிட்டேன். பார்த்திங்களா, போட்டாச்சா? இப்போ இந்த பூண்டு வந்து நான் அப்படியே உரிக்காமல் அப்படியே தான் போட்டுக்கிறேன். ரெண்டு பூண்டு, கொஞ்சோண்டு உப்பு, சுவை வேணும்ல அதுக்காக உப்பு. இப்போ இந்த உப்பையும் நான் போட்டுக்கிறேன். இப்போ இந்த மிக்சியில் அரைச்சிக்கிருவோம். இப்போ சட்னி அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்மளுக்கு சட்னி இது போல் வதக்காமல் நான் அரைச்சிருக்கேன். நீங்கள் தேவைன்னா வதக்கி விட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து தாளிப்பு கொடுக்குறேன்ல, அதில் போட்டு கொடுத்துக்கலாம். வ லைட்டாக வதக்கின மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிறு வதக்கலாக இருக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு இதை ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதனால் நான் வந்து எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பும் சேர்த்துக்கிறோம். அப்படியே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து பச்சை மிளகாய் நான் ஜாஸ்தி ஒரே ஒரு மிளகாய் தான் போட்டிருக்கேன். இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இட்லி எடுத்து வச்சு சாப்பிடுவோமா? இது மாதிரி நீங்களும் சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து சட்னி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இட்லி எடுத்துக்கிடுவோம், சாப்பிட்லாமா? வாங்க, நீங்கள் இது போல் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் வாசமாக. இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம், வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பூண்டு பல், உப்பு போட்டிருக்கோம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து போட்டு அரைச்சிக்கிட்டேன். அப்படியே சாப்பாடு வந்து இட்லி வந்து சுட சுட இருக்குது. இப்போ வந்து இந்த இட்லியை சு நம்ம இந்த சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது, இந்த சட்னி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சட்னி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக உடனே டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம இது மாதிரி வதக்கி, விருப்பப்பட்டால் நீங்கள் வதக்கி விட்டு அரைச்சிக்கலாம். நான் அது மாதிரி நிறையா அரைச்சிருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம அப்படியே அரைச்சிட்டு தாளிப்பை கொடுத்து வதக்கிக்கலாம் அப்படின்னு செஞ்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எச்சி ஊறுது. சூப்பர். வாங்க இப்போ சாப்பிட்லாம்.